அனைவருக்கும் வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கராங்க. ஒரு ஃப்ரீ இபி, ஒரு போருங்க, அதே போல் ஒரு சின்ன வீடுங்க லெட்டின் பாத்ரூமோட, அதே போல் ஒரு டேங்க்குங்க. பாருதானுங்க, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. பாருங்கள், சுற்றிலுமே தோப்புங்க, மல்பேரி, சுற்றிலுமே இது பென்சிங்கோடு இருக்குதுங்க. அதே போல் இது ரோடு பேஸ்லேயும் அமைஞ்சிருக்குதுங்க. ரோட்டை காட்டுற பாருங்க. நல்ல வாஸ்துக்கு வடசருவு கலசருவு இல்லைங்க. சலமுனையில் போருங்க. பாருங்க, இதான் மெயின் ரோடுங்க. பக்கத்தில் பார்த்தீங்களா கம்பெனி எல்லாம் இருக்குதுங்க. நல்ல ஒரு மெயின் ரோடு பேஸ்லிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் இருந்துங்க பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவு டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. இது தாராபுரம் மெயின் ரோட்டில் ஒரு பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.